நம்ம திருச்சி பக்கத்தில் ஒரு மினி ஜூவா? ஆமாங்க, அதுதான் எஜமான் ஃபார்ம்ஸ். இந்த ஃபார்ம்ஸுக்கு போக எங்களுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு, இங்கே எவ்வளோ செலவாச்சு, இது எந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் Trip அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த லொக்கேஷனையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே ஆப்பிள் ட்ரீ கூட இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் அதை பார்க்க எங்களுக்கு டைம் இல்லை. இங்கே வந்து ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுக்கிறதுனா அதுக்குரிய மினி ஹால் கூட இங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே நல்ல ஆனால் பெரிய இடம் தாங்க இது.
இங்கே நிறைய அனிமல்ஸ்லாம் இம்போர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. என்னோடய ஃபஸ்ட் வீடியோலேயே நான் எல்லாத்தையுமே காட்டியிருக்கேன். அதை அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவில் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப சின்ன வீடியோ தான் நான் சொன்ன மினி ஹால் இதுதான். நல்ல ஸ்பேசியஸாக இருந்துச்சுங்க. I think ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலேயே இந்த இடத்துல வந்து அட் அ டைமில் இவங்க எல்லாருமே மீட்டிங் அட்டன் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஒரு இடம் தான் இது. ப்ளஸ் இங்கே லன்ச் இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நமக்கு லன்ச் வேணும்னா இவங்ககிட்ட முன்னாடியே புக் பண்ணிடணும். ஃபோன் பண்ணி ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளேயே புக் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் the people லஞ்சை கையிலேயே எடுத்துகிட்டு வர்றாங்க. கையில் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம், இங்கே புக் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். பட் இங்கே ஒன்லி வந்து நான் வெஜிடேரியன் தான் எங்ககிட்ட அன்றைக்கி சொன்னாங்க நாங்கள் போகும்போது. பட் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு லஞ்சையும் உங்ககிட்ட வாங்கிடணும் போல், அந்த மாதிரி பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து ஓவராலாக இது திருச்சி திருச்சியிலேருந்து ஒரு நல்ல லொக்கேஷன் தான். இது வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. ஆலந்தூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. எங்களுக்கு போக ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டாங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. உட்காந்தாங்க, பசங்கள்லாம் விளையாண்டாங்க. இதுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த லொக்கேஷன், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் மொத்தம் அஞ்சு ஃபேமிலிஸ், அஞ்சு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலிஸாக இங்கே வந்திருந்தோம். பசங்களை கூட்டிகிட்டு ரொம்ப ஜாலியாக எங்கள் பசங்களாம் என்ஜாய் பண்ணாங்க. இந்த பொங்கல் ஹாலிடேஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா போச்சு. இந்த எஜமான் பண்ணின்னு ஒரு போர்டு வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் அந்த ஸ்விம்மிங் பூல். அது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ஆனால் தண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஆக்சுவலாக அது ஒரு பம்பு செட் நினைக்கிறேன். இந்த பம்பு செட்லேருந்து வரும் தண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே ஒரே ரேட்டு தான், ஐம்பது ரூபா. அப்புறம் உள்ளே போயிட்டு குதிரை குதிரை சவாரி பண்ணணும், இல்லை பாம்பெல்லாம் கையில் தொட்டு பார்க்கணும், இல்லை வேறு ஏதாவது அனிமல்ஸ் கூட ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காஸ்ட் இருக்குதுங்க.
ஹார்ஸ் கார்ட்டில் போகிறதுக்கு டூ ஹண்ட்ரட் கேட்டாங்க. ஒட்டகத்தில் ரைட்லாம் போக முடியாது, தொட்டு பார்த்துக்கலாம்.
ஒட்டக பால்ல டீ போடுறா, ஒட்டக பால்ல டீ போடுறான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? துபாயில பூரா ஒட்டக பால்ல டீ போடுறான்னு சொல்லியிருக்கேன்டா.
எனக்கு இந்த டைலாக் தான் ஞாபகத்தில் வந்துச்சு. இதை பார்த்த உடனே
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
குள்ள குள்ள வாத்து குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து மெல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து.
அங்கே ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே அங்கே பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களோட வந்தவங்களில் ஒருத்தவங்க மட்டும் வெஜிடேரியன். ஸோ அவங்களுக்காக நாங்கள் வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. நாலு மட்டன் பிரியாணி, நாலு chicken biryani, half K G chicken order பண்ணியிருந்தோம். அது எங்களுக்கு மோர் தென் எனாஃபாக இருந்தது. இன்னும் நாலு பிரியாணி பேக்கெட் ஓப்பன் பண்ணாமலே நாங்கள் ரிட்டன் எடுத்துகிட்டு போனோம். ஒரு பிரியாணி பார்த்திங்கன்னா one fifty chicken biryani, mutton biryani வந்து டூ ஹண்ட்ரட். ப்ளஸ் நாங்கள் பொங்கல் எடுத்துகிட்டு வந்திருந்தோம், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், இது எல்லாமே எங்களுக்கு வந்து அது மோர் தென் எனாஃபாக இருந்துச்சு. உட்காந்து சாப்பிட எங்களுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று கிடச்சிது. நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் தான் அந்த ரெயின் டான்ஸில் ஆட்டமே போட்டோம். வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒன் ஒன்றரை மணிக்கு சாப்பிட போயிட்டோம். அது வரைக்கும் அனிமல்ஸ் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெயின் டான்ஸில் போய் ஆட்டம் போட போயிட்டோம். பசங்கள்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. லெமன் ரைஸ், அப்புறம் முட்டை, உருளைக்கிழங்கு, தயிர் சாதம், வெண்பொங்கல், நாங்கள் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்கினாங்கன்னு. Thanks for வாட்சிங் மக்களே.